ஜட்ஜி அவர் பேர் என்னவா, vijay sethupathi அவர்கள் அவர்கள் வந்து தயவு செஞ்சு நீங்க எதுவும் வந்து நீங்க குறை சொல்லாதீங்க, சரிங்களா? அது எல்லாமே ஒரு நாடகம், புரியுதுங்களா? உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்றது எனக்கு தெரியும், வெளியில வெளியில என்ன நடக்குதுன்றது தெரியும். இன்று முதல் ஆட்டம் ஆரம்பம். நான் வேணா சொல்றேன், அது சொல்றாங்க என்னது, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. எப்படி ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, ஆனா ஆடியன்ஸ் பழசு.
இப்போ வந்து பிக் பாஸ் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து கமல் சார் பண்ண மாதிரி vijay sethupathi பண்றாங்க, நிறைய ஆர்டிஸ்ட் உள்ள வராங்க, எப்படி இருக்கும்?
ஏப்பா, vijay sethupathi நல்ல ஒரு நடிகர், மக்கள் மனசுல மக்கள் நாயகனா, மக்கள் செல்வன், கருப்பு கமலஹாசன் என்று பெயர் எடுத்த திரு vijay sethupathi அவர்களை சண்டைக்கு வாடா வாடா வாடான்னு இழுக்கிற மாதிரி நல்லா போயிட்டு இருந்த அந்த தம்பிய, ஆமா vijay sethupathi அவர்களை, அந்த நாயகனை நீங்க வாலண்டியா இழுத்துட்டு போய் பிக் பாஸ் எட்டுக்குள்ள குழிக்குள்ள எடுத்து போய் தள்ள போறீங்களே, இது நியாயமா? மக்கள் நாயகனா இருக்கிற, மக்கள் செல்வனா இருக்கிற இந்த vijay sethupathi அவர்களை பிக் பாஸ் எயிட்டு, அது எட்டு நாளே அது ராசியான நம்பரா இல்லையான்றது உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும். நீங்க அந்த ஒரு மக்கள் கலைஞனை கூட்டிட்டு போய் அந்த பிக் பாஸ் எட்டுக்குள்ள போய் போடுறீங்களே, இது நான் என்னத்த சொல்றது, எதுக்காக சொல்றேனாக்கா, ஆளானப்பட்ட கமலஹாசன் அவர்களே, உலக நாயகன் கமலஹாசன் அவர்களே, அவர்களே தாக்குப்பிடிக்க முடியாமல், ஏன்னா நான் எல்லாமே கண்கூடா பார்த்தவன், உள்ளுக்குள்ள என்னென்ன நடக்குது வெளியில என்னென்ன நடக்குது எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கிறவன். அப்படி ஆளானப்பட்ட உலக நாயகன் கமலஹாசன் அவர்களையே மக்கள் எல்லாரும் வந்து அது சரியில்லை இது சரியில்லை, மாயா கூட அப்படி ஆயிடுச்சு, பூர்ணிமா கூட அப்படி ஆயிடுச்சு, கூல் சுரேஷ் கூட இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு இல்லாதும் பொல்லாதும் சொல்லி அந்த உலக நாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு நீங்க ஒரு ஒரு கெட்ட பேர் வருவிக்கும் விளைவிக்கும் விதமாக நீங்க கண்ட கர்மாந்தத்தெல்லாம் பண்ணி வச்சீங்க. கமலஹாசன் என்பவர் அவர் எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கலைஞர், அவர் உத்தமனான கலைஞர், அவர் தம் உடல் பொருள் ஆவி அனைத்தும் உடல் பொருள் ஆவி அனைத்தும் சினிமாவுக்காக அர்ப்பணிச்ச அந்த திரு கமலஹாசன் அவர்களை நீங்க வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி கமலஹாசன் வந்து அப்படி இவங்களுக்காக பணிஞ்சு போயிட்டாரு, அவங்களுக்காக குனிஞ்சு போயிட்டாரு, அவர்களுக்காக நிமிர்ந்து போயிட்டாரு, இவர்களுக்காக வளைஞ்சு போயிட்டாரு அப்படின்லாம் சொல்லி நீங்க சப்பக்கட்டு கட்டினீங்களே, அதெல்லாம் வந்து எனக்கு மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கலைஞனையே நீங்க பல விதமாக பேசிய நீங்க அந்த ஆடியன்ஸு இப்போ வந்து vijay sethupathi அவர்களை நீங்க வலுக்கட்டாயமாக சண்டைக்கு வாடா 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 அப்படின்ற மாதிரி நீங்க வந்து இந்த பிக் பாஸ் எட்டுக்குள்ள கூட்டின்னு வந்து அவரை விட்டுருக்கீங்க. என்னென்ன நடக்க போதோ தெரியல. உண்மையிலே சொல்றேன், vijay sethupathi அவர்கள் நல்ல தங்கமான மனுஷன். தயவு செஞ்சு நீங்க நாக்கு மேல பல்ல போட்டு அவரை வந்து தயவு செஞ்சு எதுவும் சொல்லாதீங்க, சரிங்களா? இது எல்லாமே நன்மைக்காக தான் அப்படின்னு நினச்சிட்டு போனோம். பிக் பாஸ் எட்டு அப்படின்றது அது ஒரு ஒரு ஜனரஞ்சகமான ஒரு கிளிர்ச்சி ஊட்டக்கூடிய, ஒரு முதிர்ச்சி ஊட்டக்கூடிய, ஒரு கிளுகிழுப்பு ஊட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அது, சரிங்களா? அதுல நீங்க கருத்து திணிக்கணும், குருத்து திணிக்கணும்னு சொல்லி அந்த பிக் பாஸ் எட்டோட கண்டஸ்டன் ஜட்ஜி அவர் பேர் என்னவா, vijay sethupathi அவர்கள் அவர்கள் வந்து தயவு செஞ்சு நீங்க எதுவும் வந்து நீங்க குறை சொல்லாதீங்க, சரிங்களா? அது எல்லாமே ஒரு நாடகம், புரியுதுங்களா? உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்றது எனக்கு தெரியும், வெளியில வெளியில என்ன நடக்குதுன்றது தெரியும். இன்று முதல் ஆட்டம் ஆரம்பம். நான் வேணா சொல்றேன், அது சொல்றாங்க என்னது, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. எப்படி ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, ஆனா ஆடியன்ஸ் பழசு. ஆட்டமும் புதுசு ஆளும் புதுசு, ஆடியன்ஸ் பழசு. அவன் கழுவி ஊத்துறத ஊத்திக்கிட்டு தான் இருப்பான், குடிக்கிறத குடிச்சிட்டு தான் இருப்பான், தடவுறத தடவிட்டு தான் இருப்பான், மோதுறத மோதிக்கிட்டு தான் இருப்பான். நீங்க வேணா பாருங்க, இந்த பிக் பாஸ் எட்டு எட்டுனால ஒரு ராசி இல்லாத நம்பர் உனக்கு தெரியும், உனக்கு தெரியும், உனக்கு தெரியும், இவனுக்கு தெரியும், இவன் பொண்டாட்டிக்கு தெரியும், இவன் காதலிக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த பிக் பாஸ் எட்டு வச்சு என்னென்ன ஆட்ட ஆட்ட போதோ தெரியல. இன்று முதல் ஆரம்பம். இப்பவும் சொல்றேன், ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, ஆடியன்ஸ் பழசு. இப்ப என்ன நடக்க போதோ தெரியல.
நீங்க இப்ப சொல்றத பார்த்தா.